வங்காளதேச எம்பி தேர்தலில் வெற்றி பெற்ற கிரிக்கெட் கேப்டன் ஷகிப் அல் ஹசன் மகிழ்ச்சியால் மெய்மறந்து கட்டியணைக்க வந்த ரசிகருக்கு கன்னத்தில் பளார். கிரிக்கெட் ரசிகர்களிடையே கடும் அதிர்ச்சி. வங்கதேச கிரிக்கெட் அணியின் கேப்டன் ஷகிப் அல் ஹசன் அந்நாட்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியாக தேர்வாகியுள்ளார். இந்த வெற்றியை தொடர்ந்து பொது இடத்தில் தோன்றிய அவரை ரசிகர்கள் அன்பு தொல்லையால் நச்சரித்த போது கோபத்தின் உச்சிக்கு சென்று பளார் என்று அறை விட்டார். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகின்றன. மேற்கு நகரமான மகுராவில் தனது தொகுதியில் போட்டியிட்ட ஷாகிப் 1,85,388 வாக்குகள் பெற்று வென்றார். வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா 8வது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராகிறார். ஹசீனா கட்சி 223 இடங்களை கைப்பற்றி தற்போது ஆட்சி அமைக்கிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற 50 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வங்கதேச அணிக்கு கேப்டனாக இருந்து அணியினை வழிநடத்தி லீக் சுற்று வரை கொண்டு சென்றார் ஷகிப் அல் ஹசன். 50 ஓவர் உலகக்கோப்பை முடிந்த பின்பு அரசியலில் களமிறங்கிய ஷகிப் அல் ஹசன் அவாமி லீக் கட்சியின் சார்பில் தேர்தலில் களமிறங்கினார். ஆயினும் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறப்போவதில்லை என்று தெரிவித்துள்ளார்.